أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து விடாதீர்கள் என்ற குரான் வசனத்தின் மையக் கருத்தில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில மாநாடு ஜனவரி 30, 31 ஆகிய நாட்களில் திருச்சியில்.
அடுத்ததாக தமிழ்நாடு ஜமாத்தே இஸ்லாமிய ஹிந்தினுடைய மகளிர் அணி துணை அமைப்பாளர் சகோதரி கதீஜா சாஹிபா அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் கரீம் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன் இலா யௌமித்தீன். மதிப்பிற்குரிய அமீரே ஜமாத் அவர்களே மற்றும் இயக்கத்தின் பேரறிஞர்களே, பொறுப்பாளர்களே, இங்கே கூடியிருக்கும் சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் கனவு காணும் இந்தியா என்று மற்ற பெரிய அறிஞர்களிடத்தில் மத்தியிலே ஒரு பெண்ணுக்கும் இந்த அரிய வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள். பெண்கள் என்றாலே நகைகளை பற்றியும் அடுத்து நாளை என்ன கறி சமையல் செய்யலாம் என்ற கனவைத்தானே காண்பீர்கள். இந்தியாவை பற்றி என்ன கனவு காணப்போகிறார்கள் என்று பார்க்கலாம் என்றிருக்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொரு பெண்ணும், அதாவது ஒவ்வொரு மனிதரும் இந்த சமூகத்தை பற்றி அக்கறை கொள்ள வேண்டும். மேலும் அதனுடைய முன்னேற்றத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். கனவு என்பது ஒவ்வொருவருடைய மனதிலும் இருக்கக்கூடிய அந்த ஆவல்கள், உயர்ந்த லட்சியங்கள், குறிக்கோள்கள் நம்முடைய நாட்டை பற்றி, நம்மை பற்றி மட்டுமல்லாமல் நம்முடைய நாட்டை பற்றியுடைய முன்னேற்றத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று நாம் பார்த்தோம் என்றால் இந்தியா நாகரிகத்தில் முன்னேறிக் கொண்டிருக்கின்றது என்று நாம் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த முன்னேற்றம் என்பது பல தீய வழிகளிலே கொண்டு செல்கின்றது. எதில் முன்னேற்றம் அடைய வேண்டுமோ அதில் இன்னும் கவனம் செலுத்தப்படாமலே இருக்கிறது.
நம்முடைய நாட்டிலே பார்த்தால் பலவீனமான மக்கள், ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், முதியவர்கள், ஏழை தொழிலாளர்கள் மற்றும் பெண்கள், இவர்களெல்லாம் பலவீனமானவர்களாக தான் கருதப்படுகின்றார்கள். இவர்களை பற்றிய கவனம், இவர்களுக்குடைய தேவைகளை பற்றிய கவனம் இன்னும் அதிகமாக செலுத்தப்படாமலே இருக்கின்றது. ஒரு சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் கூட நம்முடைய நாட்டிலே இவர்களுடைய நிலைமை மிகவும் மோசமானதாக தான் இருக்கின்றது. ஆனால் எப்போது நம்முடைய நாட்டிலே பலவீனமானவர்களுக்கு சமூகத்திலே நீதியும் பாதுகாப்பும் கிடைக்குமோ அப்போதுதான் நம்முடைய நாடு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது என்று சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த சமுதாயத்தில் ஆதரவற்றவர்கள், பலவீனமானவர்கள் ஆகியோருக்கு அவர்களின் உரிமையை வழங்கப்படவில்லையோ அந்த சமுதாயத்தை அல்லாஹ் தூய்மைப்படுத்த மாட்டான். பலவீனமானவர்கள் கண்ணியமாகவும் நிம்மதியாகவும் எப்போது வாழ்வார்களோ அப்போதுதான் நம்முடைய நாடு வளர்ச்சியடைந்ததாக இருக்கும். அப்படிப்பட்ட நாட்டை தான் நாம் எதிர்பார்க்கின்றோம். ஏழைகள் என்று எடுத்துக்கொண்டால் அவர்களுக்குரிய கஷ்டங்களை நீக்கக்கூடிய அளவுக்கு, அவர்களுடைய கஷ்டத்தை நிரந்தரமாக நீக்கக்கூடிய அளவுக்கு, அவர்களுக்கு வாழ்விற்கு வழிகாட்டியாக அவர்கள் சமுதாயத்தில் கண்ணியமாகவும் நிம்மதியாகவும் வாழ்வதற்குரிய அந்த வழிவகுப்பை நாம் கொடுக்க வேண்டும். அனாதைகளை அவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்து அவர்களுக்கு ஒழுக்க பயிற்சி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்களை முன்னேற்றம் அடைய செய்ய வேண்டிய கூடிய அந்த கவனமும் செலுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆக சமூகத்திலே பொதுவாக கல்வி, செல்வம், தொழில் காரணமாக எந்த மக்கள் சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றார்களோ அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு நாடாக மாற வேண்டும் நம்முடைய இந்தியா. தொழிலாளர்கள் கஷ்டப்படுகின்ற அந்த தொழிலாளர்களுக்கு நிரந்தரமாக வருவாய் வரக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு ஒரு நல்ல திட்டம் தீட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் கலீஃபாவாக பொறுப்பேற்றுக் கொண்ட உடனேயே அவர்கள் கவலைப்பட்டது தங்களுக்கு கீழ் உள்ள பலவீனமானவர்களை பற்றித்தான். அவர்களுக்கு உரிமைகளை நான் கொடுக்க வேண்டுமே, அவர்களை நான் கண்ணியமாக இந்த நாட்டில் வாழ வைக்க வேண்டுமே, காப்பாற்ற வேண்டுமே என்ற கவலைதான் அவர்களுக்கு இருந்தது. உமர் ரலியல்லாஹு அவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் ஒரு முறை வீதியில் செல்லும் போது ஒரு முதியவர் ஏழை கஷ்டப்பட்டு உழைத்துக் கொண்டிருந்தார். ஏன் இவ்வளவு நீங்கள் கஷ்டப்படுகின்றீர்கள் என்று கேட்டபோது, நான் கஷ்டப்பட்டுதான் ஜிஸ்யா வரி செலுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். உடனேயே முதியவர்களுக்கு வரி தடை செய்யப்பட்டது. இன்னும் அவர்களுடைய காலத்திலும் இஸ்லாமிய ஆட்சி காலத்திலும் பெண்களுக்கு மிக சிறப்பான ஒரு உயரிய அந்தஸ்தும் கொடுக்கப்பட்டது. இந்த பலவீனமார்களுடைய வரிசையிலே பெண்கள் என்று சொல்லும்போது நிச்சயமாக பெண்கள் ஒரு சில நேரங்களில் பலம் உள்ளவர்கள்தான். நான் பலவீனமானவர்கள் என்று சொல்ல விரும்பவில்லை, பலம் உள்ளவர்கள்தான். ஏனென்றால் பெண்களுக்கு சமுதாயத்தில் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல தகுதியை இறைவன் கொடுத்திருக்கின்றான். ஆக நிச்சயமாக அவர்கள் பலம் உள்ளவர்கள். பெண்கள் சமுதாயத்திலே ஆண்களுக்கு சற்றும் தழைக்காத ஒரு நல்ல உன்னதமான ஒரு பொறுப்பை வகிக்கிறவர்கள் தான் பெண். அதை இப்போது நாம் எல்லா இடத்திலுமே பார்க்கின்றோம். எல்லா விஷயங்களிலுமே பெண்கள் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். எல்லா துறைகளிலுமே பெண்கள் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள், சந்தேகமே இல்லை. ஆனால் எந்த அளவு அவர்களுக்கு அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது, எந்த அளவுக்கு அவர்களுக்கு நல்ல கண்ணியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக இல்லை. அவர்களுடைய கண்ணியம் குறைக்கப்பட்டிருக்கின்றது. எந்த நிலையில் அவர்கள் உயர்ந்தும் சம உரிமை வேண்டும் என்று அவர்கள் போராடி அதை பெற்றிருந்த போதும் அவர்களுக்கு சமூகத்திலே பாதுகாப்பு இல்லை. அவர்கள் இழிவாகவும் போகப் பொருளாகவும் தான் கருதப்படுகின்றார்கள். சமூகத்திலே பெண்களை இத்தகையான இழிவான நிலையில் பார்ப்பதால் தான் இன்று பலவிதமான பிரச்சனைகள், பெண் சிசு கொலைகள், பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள், விபச்சாரங்கள், வரதட்சணை கொடுமைகள் என்று அதிகரித்துக் கொண்டே போகின்றது. அவர்களுக்கு கொடுமைகள் வீட்டிலும் சரி, வெளியிலும் சரி, வேலை பார்க்கும் இடங்களிலும் சரி. எத்தனையோ சட்டங்கள் பெண்களுக்காக ஏற்பட்டுவிட்டது. ஆனால் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அந்த குற்றங்களுக்கு சரியான தீர்ப்பு சொல்லப்படவில்லை இதுவரை. அண்மையிலே ஒரு ஜனவரி 17 ஹிந்து பேப்பர்ல பார்த்தோம் என்றால், பல மகளிர் அமைப்புகள் சட்டத்துறை மந்திரியிடம் விண்ணப்பித்திருக்கின்றார்கள். என்ன விண்ணப்பித்திருக்கின்றார்கள்? பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகளில் அவர் அதுக்குரிய தண்டனை சரியானதாக இல்லை, அது மாற்றப்பட வேண்டும், இன்னும் தண்டனை அதிகரிக்கப்பட வேண்டும் என்று விண்ணப்பித்திருக்கின்றார்கள். ஆனால் 2008 சில திருத்தங்கள் ஏற்கனவே ஏற்பட்டுவிட்டன. அப்படி இருந்தும் திருப்தியாக இல்லை, வெற்றி காண முடியவில்லை. பெண்களுக்குரிய பிரச்சனைகளும் போராட்டங்களும் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆக இப்போ எப்படி பார்த்தால் பலவிதமான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டாலும் நம்மால் வெற்றி காண முடியவில்லை. பிரச்சனைகள் ஓய்வதில்லை. உரிமைகள் கிடைப்பதற்காக போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது நம்முடைய நாட்டில்.